ஆஸ்திகத்துக்கும் நாத்திகத்துக்கும் அறிவியலுக்கும் ஏதாவது ஒரு தொடர்பு இருக்கா, இல்லை தொடர்பு இல்லையா?
ஆஸ்திகர் நாஸ்திகர் ஒன்று தான். இவருக்கு ஒரு மாதிரி நம்பிக்கை, அவருக்கு ஒரு மாதிரி நம்பிக்கை. இவருக்கு ஒரு பாசிட்டிவ் நம்பிக்கை, அவருக்கு நெகட்டிவ் நம்பிக்கை, அவ்வளோதான்.
நெகட்டிவ்
ரெண்டு பேரும் தனித்தனியாக இருக்கிற மாதிரி நடிப்பு போடுறாங்க, இல்லைன்னா ட்ராமா நடக்காது. ஆனால் ரெண்டு பேருக்கு தெரியாத விஷயம் தெரியும்னு நினச்சிக்கிறாங்க. இது அடிப்படை என்னன்னா, உண்மை என்னன்னு புரிஞ்சுக்கிற ஆர்வமும் இல்லை, தைரியமும் இல்லை. சும்மா ஏதோ ஒன்று சௌரியமாக இருக்குது, அந்த சமூகத்தில் எதாக இருக்குதோ அது நம்பிக்கை. விஞ்ஞானத்துக்கு அடிப்படை என்னன்னா தெரியாது, நம்பிக்கை இல்லைம்மா.
நம்பிக்கை.
தெரியாதுன்னு பார்த்ததுனால தானே எல்லாமே தேடி பார்க்கறது. ஒன்று ஒன்று கவனித்து என்னத்துக்கு பார்க்குறதுன்னா தெரியாதுன்னு உணர்றதுனால. இது எனக்கு 3-4 வயசில் இருக்கிறப்போ இப்படி ஆயிடுச்சு. நான் ஒரு 4 வயசு அப்போ எனக்கு ஒன்றும் புரியாதுன்னு ஆயிடுச்சு. இப்படி ஒரு கிளாஸ் தண்ணி கொடுத்தா இந்த தண்ணி என்னன்னு எனக்கு தெரியல. இது குடித்தா தாகம் நீங்குது, பல விதமாக எப்படி உபயோகப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் தண்ணி என்னன்னு புரியல. இப்போ கூட உங்களுக்கு புரியல, சும்மா கற்பனை, அவ்வளோதான். தண்ணி என்னன்னு யாருக்கு புரிஞ்சிடுச்சுன்னு கேட்குறேன். ஒரு அணு கூட புரிஞ்சுக்க முடியல நம்மளால முழுமையாக. இவ்வளோ விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு, அப்படி இருந்தாலும் ஒரு அணு கூட முழுமையாக நாம் என்னன்னு புரிஞ்சுக்கல. அது உபயோகப்படுத்துறது எப்படின்னு புரிஞ்சிருக்கிறோம், அவ்வளோதான். அது என்னன்னு நமக்கு இப்போ கூட புரியல. ஒரு இலை கடிச்சா நான் இப்படியே ஒரு 5 மணி நேரம் உட்காந்துருப்பேன். நைட்டில் இப்படி உட்காந்தா நான் கண் திறந்து இருட்டு பார்த்து அப்படியே ஃபுல் நைட் அப்படியே உட்காந்துருப்பேன். எங்கள் அப்பா டாக்டர், அவருக்கு கொஞ்சம் பயம் வந்துச்சு, இவனுக்கு ஏதோ மனநோய் வந்த மாதிரி இருக்குது, சும்மா கண் திறந்தா கண்ணே மூட மாட்டான், இப்படியே பார்த்தே இருப்பான். நான் இந்த மாதிரி நிலையில் ஸ்கூலுக்கு வேறு அனுப்பிட்டாங்க. ஸ்கூலுக்கு போனால் அம்மா சொன்னாங்க, டீச்சர் மேலே கவனம் வைக்கணும்னு. நான் இப்படியே வச்சேன். எந்த மாதிரி கவனம்னா அவருக்கு அந்த மாதிரி கவனம் யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்க.
கண் சிமிட்டாம.
ஆமாம், இப்படி தான் இப்படியே பார்த்தா அவர் இறந்த காலம் எதிர்காலம் எல்லாமே புரியுது.
ஓ,
ஆனால் அவர் சொல்கிறது ஆரம்பத்தில் கொஞ்சம் எனக்கு புரிஞ்சுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் என்ன புரிஞ்சிடுச்சுன்னா, அவர் சும்மா சத்தம் பண்ணிக்கிறாங்க, நான் தான் மனத்தில் எல்லாத்துக்கும் ஒரு அர்த்தம் கொடுத்துக்கிறேன். இதுதானே பாஷை என்ன, மொழி என்ன, ரெண்டு பேருக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். நான் ஏதோ ஒரு சத்தம் பண்ணுறேன், நீங்கள் ஒரு அர்த்தம் கொடுத்துக்கிறீங்க. நான் அவர் சத்தம் தானே பண்ணிக்கிறாங்க, நான் தானே அர்த்தம் கொடுக்குறோன்னு எனக்கு எப்போ புரிஞ்சிடுச்சோ நான் அர்த்தம் கொடுக்குற இது விட்டுட்டேன். சும்மா உட்காந்து வெறும் சத்தம் மட்டும் அப்படியே கேட்டேன். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் வர்றாங்க, ஒருத்தருக்கு அப்புறம் ஒருத்தர் வர்றாங்க, ஏதோ சத்தம் பண்ணிக்கிறாங்க, சத்தம் பண்ணிக்கிறாங்க, போகிறாங்க. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி தமாஷை மாதிரி ஆயிடுச்சு. ஒரு பெரிய சிரிப்பு என் முகத்தில். ஆனால் அவருக்கு சிரிப்பு வரல என் பார்த்து, அவருக்கு ஒரே கோவம் வருது.
இதே மாதிரி வந்துடுச்சு. இப்போ ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்கூலு, நானும் 45 வருஷத்துக்கு முன்னாடி படித்த ஸ்கூலில் அவருக்கு 125 வருஷத்து இது என்ன ஆனிவர்சரி, அதுக்கு என்ன கூப்பிட்டு வந்தாங்க. நான் சொன்னேன், எதுக்கையா நான் ஒரு நல்ல மாணவனாக இல்லை, மாணவனாகவே இல்லை. நான் அங்கே வந்தது நான் ஏதோ எனக்குள்ளே ஏதோ நடந்தது. ஸ்கூலில் எஜுகேஷன் எனக்கு ஒன்றும் நடக்கலை, எனக்குள்ளே நடந்த விஷயமே வேறு, எதுக்குன்னு சொன்னேன். அதுக்கு அவர் சொன்னாங்க, நம்ம ஸ்கூலில் படித்தவங்க யூனியன் மினிஸ்டர் ஆகிட்டாங்க, ஒருத்தர் சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டாங்க, இன்னொருத்தர் கிரிக்கெட்டிங் ஸ்டார் ஆகிட்டாங்க, ஃபிலிம் ஸ்டார் ஆகிட்டாங்க, இப்படி எல்லாம் இருக்கிறாங்க நம்ம ஸ்கூலில். ஆனால் நீங்கள் ஒரே ஒரு யோகி தான், நீங்கள் வரணும்னு சொன்னாங்க. நான் அங்கே போய் சரி அங்கே பேச போகிறேன், இப்படி பார்த்தேன். எனக்கு இதுக்கு நான் வந்துச்சு. எனக்கு இப்போ 12 வயசு. ஒரு நாள் அவர் டீச்சர் ஏதோ கேட்குறாங்க. எனக்கு அதுக்குள்ளே நான் எந்த மாதிரி நிலைக்கு வந்திருக்கேன்னா, இப்படி பார்த்தா அவர் சும்மா ஒரு இப்படி ஒரு சக்தி உருவமாக இருக்குது, அவர் யாருன்னே தெரியாது, அவர் என்ன பேசுகிறாங்கன்னு தெரியாது. நான் சும்மா இப்படியே பார்த்து இப்படியே உட்காந்துருக்கிறேன். அவருக்கு நான் என்னன்னு புரிஞ்சுக்க முடியல. ஒரு அரை மணி நேரம் முயற்சி பண்ணாங்க. நான் ஒன்றும் சொல்லலை. நான் எப்போவுமே ஒரு 3 நாள் 4 நாள் பேசவே மாட்டேன். அப்போ எல்லாமே என்ன இருக்குது, ஒன்றும் புரியாதப்போ என்ன பேசுகிறது? அவர் இப்படின்னு தோள்பட்டை பிடிச்சி இப்படி நல்லா ஆட்டு,
உழுக்கிறாரு.
நீ இல்லை தெய்வமாக இருக்கணும், இல்லை நீ பிசாசியாக இருக்கணும், என்னோட உணர்வில் நீ பிசாசி தான் சொன்னாங்க. எனக்கு ஒன்றும் இதனால் என்னை திட்டின மாதிரி எனக்கு ஒன்றும் உணர்வு வரல. என்னுடைய பிரச்சனை என்னென்னா, இது என்ன, அது என்ன, அது என்ன, அது என்ன, எனக்கு கோடி கணக்கில் கேள்வி இருக்குது மனத்தில். ஆனால் ஒன்றே ஒன்று எனக்கு கிளியராக இருந்தது, நான் இது புரியல, அது புரியல, அது புரியல, அது புரியல. இப்போ இந்த ஆள் என்ன பண்ண, எனக்கு இது என்னன்றதே குழப்பி வச்சுட்டா. நான் இப்படி பார்த்தேன், இது என்ன, இது தெய்வீகமா, இது பிசாசியா? அதுக்கப்புறம் இப்படி பார்த்தா புரியல, கண்ணு மூடி உட்காந்தேன். அப்படியே சில நிமிடம் உட்காந்தது, சில மணி ஆயிடுச்சு. ஒரு நாள் இப்படியே உட்காந்தேன். நான் ஏதோ ஒரு 25-30 நிமிஷம் உட்காந்தேன் நினச்சி கண் திறந்து பார்த்தா பெரிய கூட்டம், எல்லாம் மாலை போடுறாங்க, எனக்கு கால் இழுத்துறாங்க, யாரோ அவர் பிஸ்னஸ் பற்றி கேட்குறாங்க, இன்னொருத்தர் என் பொண்ணுக்கு எப்போ கல்யாணம்னு கேட்குறாங்க. நான் எங்கேருந்து வந்துட்டாங்க இவர் எல்லாம், எங்கேருந்து வந்துட்டீங்கன்னு கேட்டால் நீங்கள் 13 நாள்லேருந்து இங்கே உட்காந்துருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. நான் எதுக்கு இது சொல்கிறேன்னா, பல பரிமாணம் இருக்குது மனிதனுக்குள்ளே. நீங்கள் உயிரோடு இருக்கிறப்போ, நாம் இறக்கிறதுக்கு முன்னாடி வேறு பிரபஞ்சம் இல்லாமல் உணரலைனாலும் பரவாயில்ல, இந்த உயிரானால் முழுமையாக உணர்ந்து போகணும் தானே. இந்த உயிர் முழுமையாக உணர்ந்து போகிறதுக்கு தேவையான தொழில்நுட்பத்துக்கு நாம் யோகான்னு சொல்லுவோம்.